ஏற்கனவே என் மரியாதைக்குரிய சகோதரர் சாட்டை துரைமுருகன் அண்ணன் ஒரு காணொலி போட்டிருந்தார் நேற்று, மயிலாடுதுறையை நாம் கைப்பற்றுகிறோம் என்று. இப்பவே பல பேருக்கு அங்க பேதிகள் பிடுங்கி விட்டது. நிறைய பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாக வரும் வழியில் செய்தி. ஒருவர் வந்து என்னை அழைத்தார். அழைச்சிட்டு நீங்க நிக்க போறீங்களாமே அப்படின்னார். எங்க அண்ணன் காளிதாஸ் கூட சொன்னார், நம்ம கட்சிக்காரங்க ஃபோன் பண்றதை விட மாற்று கட்சிக்காரங்க தான் நிறைய பேர் ஃபோன் பண்றாங்க தங்கச்சி அப்படின்னு சொன்னார். அது மாதிரி அழைச்சார், நீங்க மயிலாடுதுறையில் நிக்க போறீங்களா அப்படின்னு கேட்டார். ஆமாண்ணே அப்படின்னு சொன்னேன். எங்க அண்ணன் வரதன் தான் அழைப்பு எடுத்து கொடுத்தாரு. ஐயா நீங்க ஐயா அப்படின்னு. நான் தான்மா காங்கிரசினுடைய மண்டல பொறுப்பாளர் அங்க அப்படின்னார்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
என்னங்கய்யா அப்படின்னா, உறுதியா நீங்க நின்னீங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, எங்க குடும்பத்தோட்டெல்லாம் உங்களுக்கு தான், வெளியில சொல்லாதீங்கன்னாரு. அண்ணா மன்னிச்சுக்கங்க சொல்லிட்டேன். அதனால எதிர்கட்சிக்காரர்கள் என்று நாம் சொல்லவரும் நம்மினத்தவர்கள் தான். இன்றைக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் தேசியத்தினோட புரிதல் கொண்டு நம்மை நோக்கி வர இருக்கிறாங்க. நாம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணு மட்டும்தான், கடினமான உழைப்பு மட்டும்தான் நமக்கான ஊதியத்தை வழங்கும்.
வணக்கம், பாலமுருகன். இந்த சாட்டை மாமா பைய காளியம்மாள் சம்பந்தமாக ஒரு வீடியோ போட்டிருந்தான். அது என்னன்னு கேட்டுட்டிங்கன்னா, மயிலாடுதுறையில் காளியம்மாளை வேட்பாளராக நிறுத்தின காரணத்தினால இனிமே அங்கே பாலாறும் தேனாரும் ஓடப்போகுது, அந்த மயிலாடுதுறை கோட்டையை நாம் கைப்பற்றி விடுவோம், இனிமேல் மயிலாடுதுறை காளியம்மாளின் வசம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தான்.
ஃப்ரெண்ட்ஸ், அலப்பற ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்ன வரைக்கும் செல்ல சார்ஜ் இல்லாமல் வந்து அதே வீடியோ போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அலப்பற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ். ஓ, இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அலப்பற ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். செல்லு ஃபுல்லாக சார்ஜ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த வீடியோவை அவன் எதுக்கு போடுறான்னு கேட்டிங்கன்னா, அவன் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கிறான். ஒரு மில்லியன் சப்ஸ்கிரைபருக்கு மேலே வச்சிருக்கிற காரணத்தினால அவன் வயிற்று பாட்டுக்கு ஏதாவது ஒரு ஒரு வீடியோவை டெய்லி பதிவேற்றம் பண்ணணும். எவன் வீட்டில் எளவு விழுந்திருந்தாலும் சரி, இந்த நாம் தமிழர் கட்சியவே கொள்ளை கொண்டுட்டு போனால் கூட அவனுடைய சேனலில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது உப்புக்கு சப்புக்கு இல்லாத ஒரு ஒரு வீடியோவை அவன் போட்டு வச்சிருப்பான். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, அவனுடைய சப்ஸ்கிரைபரை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கிற ஒரு காரணத்துக்காக யாரு எக்கேடு கெட்டு போனாலும் என்ன, என்னுடைய கொள்கை என்னுடைய கோட்பாடு அப்படி இப்படின்னு வாயில வெளியில வந்துக்கிட்டு நல்லா வாயில முழங்குவாங்க. ஆனா உள்ள புசுவானமா ஒரு விஷயத்துக்கு கூட ஒரு மண்ணுக்கு ஒரு உப்புக்கு சப்புக்கு இல்லாத வீடியோவை அவன் போட்டு நிறைச்சு வச்சிருப்பான். காரணம், ஒன்னாம் தேதியானா அவனுக்கு ஒரு பேமெண்ட் வரணுங்கிற காரணத்துக்காக அவன் அந்த தொழிலை செய்யறான். அதெல்லாம் உனக்கு தப்பு கிடையாது. நாம் தமிழரே என்னது யூடியூப் சேனல் தான். ஒவ்வொரு ஆளும் எவ்வளவுக்கு எவ்வளவு சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிறாங்க அதை பொறுத்து தான் அங்கே சீட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி தான் பேமெண்ட்டை நீ கட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் எழுதப்படாத அங்கே ஒரு ரூல்ஸ். அந்த மாதிரி அவன் ஒரு பதிவை போட்டுக்கிட்டு இருந்தான். ஆனால் இந்த கூமுட்டை காளியம்மா இருக்கு பார்த்தீங்கல்ல, இதை போய் நம்பலாமா? அதாவது ஏற்கனவே வட சென்னையில ஓட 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 விரட்டி விட்டாங்க. டெபாசிட் வாங்குறதுக்கு உனக்கு யோக்கியதை இல்லை. அண்ணனும் தங்கச்சியும் மாறி மாறி வட சென்னையில உட்காந்து ஒப்பாரி வச்ச வீடியோ பயங்கரமா ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வைரல் ஆச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு பூம்புகாரில் வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு முப்பதாயிரம் வாக்கு வாங்குறதுக்கு கூட யோக்கியதை இல்லை. இப்போ என்னடானா மயிலாடுதுறையில வந்து உட்காந்துக்கிட்டு நான் கோட்டையை பிடிக்க போறேன், அதை பிடிக்க போறேன்னு சொல்லிட்டு இவனுக்கு தான் பொழப்பு தளப்பு இருக்குது ஒரு வீடியோ போறானா, அதை போய் நம்பிக்கிட்டு சரி ஓகே நம்ம உண்மையிலேயே எம்பி ஆனாலும் ஆயிரம் போல இருக்கு அப்படிங்கிற நப்பாசையில வந்துக்கிட்டு நல்லா பொய் வண்டியா தனக்கு என்னென்னலாம் தோணுதோ அது எல்லாத்தையுமே வெளியில சொல்லக்கூடிய ஒரு ஆம்பளை சீமான் தான் இந்த காளியம்மாள். கொஞ்சம் கூட பொய் பேசுறதுக்கு வெக்கமோ கூச்சமோ அதுக்கு கிடையவே கிடையாது.
அது மாதிரி அழைச்சா நீங்க மயிலாடுதுறையில் நிக்க போறீங்களா அப்படின்னு கேட்டார். ஆமாண்ணே அப்படின்னு சொன்னேன். எங்க அண்ணன் வரதன் தான் அழைப்பு எடுத்து கொடுத்தாரு. ஐயா நீங்க ஐயா அப்படின்னு. நான் தான்மா காங்கிரசினுடைய மண்டல பொறுப்பாளர் அங்க அப்படின்னாரு.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
என்னன்னா இதெல்லாம் ஒரு மனுஷங்க பார்ப்பாங்களே வைப்பாங்களே, இதெல்லாம் ஏதாவது கழுவி கழுவி நம்மளை ஊத்துவாங்களே, அதை பத்திலாம் கொஞ்சம் கூட காளியம்மாள் கவலையே இல்லை. அந்த அம்மா கிட்ட வந்து சொன்னாங்களாம், ஒரு காங்கிரஸ் உடைய மண்டல செயலாளர்னு சொன்னாங்களாம், ஏமா நீங்க தான் வந்து இங்க நிக்க போறீங்களா அப்படின்னு கேட்டாங்களாம். ஆமாங்க நான் தான் நிக்க போறேன். அப்ப நீங்க வந்து எம்பி தாமா, மாற்று கருத்தே கிடையாது, எல்லா பேரும் துண்டா காணா துணியா காணான்னு ஓட போறாங்க, எங்க வீட்டுல ஒரு பத்து இருபது ஓட்டு இருக்கு, அத்தனையுமே உங்களுக்கு தாமா, ஆனா வெளியே சொல்லிடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே இந்த அம்மா ஆர்வ கோளாறு தானே வெளியில வந்து சொல்லிட்டாங்களாம். எவ்வளவு பெரிய கூமுட்டையா இருந்தா இதெல்லாம் ஒரு ஒரு விஷயம்னு சொல்லிட்டு வந்து வெளியில சொல்லுவாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
இந்த உலகத்திலேயே மாற்று கட்சியை சேர்ந்தவர்கள், அதாவது பிஜேபியை தடவி கொடுப்பாங்களாம், ஆனா காங்கிரஸை ஒழிப்பதுதான் தனது லட்சியம் அப்படிங்கிறது இந்த அம்மா சொல்லுது. எவ்வளவு செயல் திட்டம் நாக்பூர்ல இருந்து இந்த அம்மாவுக்கு வந்திருக்கு, சீமானுக்கு வந்திருக்குங்கிற விஷயத்த அப்பட்டமா வெளியில போட்டு சொல்லிருச்சு. அதாவது காங்கிரஸை வச்சு செய்வதற்காக கிடைத்த வாய்ப்பாக அதை கருத போறாங்களாம். ஆனா காங்கிரஸுடைய மண்டல செயலாளர் வந்துகிட்டு இந்த அம்மாட்ட சொன்னாங்களாம், எங்க வீட்டுல இருபது ஓட்டு இருக்கு, நான் உங்களுக்கு சொல்றேன்னு. எவ்வளவு தெரிய எவ்வளவு பெரிய அற்பத்தனத்திலும் அற்பத்தனம். ஆனா உள்ள இருக்கக்கூடிய அரசியலுடைய உள் விளைவை நீங்க பாத்தீங்கன்னா என்னமோ காங்கிரஸ்ங்கிறவங்க காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய அங்க வேட்பாளர்கள் எல்லாமே வக்கத்து போய் அலையிற மாதிரியும், என்னமோ இந்த அம்மா தான் வீர தீர பராக்கிரம பெரிய சோழ வம்சத்துல இருந்து பூந்து வந்த மாதிரியும், என்னமோ இந்த அம்மா உள்ள நுழைஞ்சோன்னே எல்லாம் கிடுகிடுத்து போன மாதிரியும் ஒரு பேச்சை பேசிக்கிட்டு தெரியக்கூடிய இந்த காளியம்மாளோட கூமுட்டைக்கு முதல்ல அங்க போய் நீ டெபாசிட் வாங்குவதற்குள்ள யோக்கியதை இருக்கா அப்படிங்கிற விஷயத்த போய் நீ முதல்ல யோசனை பண்ணிக்கோ.
என்றா பாக்குற துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கேடா.
நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் இந்த வேட்பாளரை நிறுத்தக்கூடிய ஒரு இருக்கிறதுல ஒழுசத்தனமான வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு வெற்றி அடைவது தோல்வி அடைவது இதை பத்தி கவலையே கிடையாது. ஆளுகளை எங்க எங்க எந்த இடத்துல எப்படிப்பட்ட டம்மி பீஸுகளை நிப்பாட்டுறது, இவ்வளவுதான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான கணக்கு. ஒரு அளவுக்கு முட்டு கொடுக்கலாம், முட்டு த நிமிர்ந்த நிமிர முடியாத அளவுக்கு முட்டு கொடுக்கலாம். ஆனாலும் இவ்வளவு தூரம் நாம் கடினமாக கஷ்டப்பட்டு உழைத்து இந்த கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு வரணும்னு ஒரு அரசியல் கட்சியில இருக்கக்கூடியவன் நினைப்பானா மாட்டானா? அப்ப அதிகபட்சமாக உழைக்கிறவனுக்கு இங்க மரியாதை இருக்கும்னு ஒரு ஜாம்பிஸ் கூட நினைப்பானா மாட்டானா? ஆனால் அந்த நினைப்பை கருவறுப்பதுதான் எனது வேலை. நீங்கள் இங்கே அடிமையிலும் அடிமைகளாக வந்து இருக்க வேண்டும். உங்கள் சட்டை பைக்குள்ளும் டவுசருக்குள்ளையும் வீட்டிலிருந்து வெளியே வரும்போது இவ்வளவு காசுகளை அள்ளி கொண்டு வந்து கொடுத்து அண்ணனின் வாழ்வுக்காக, அண்ணனின் காரின் தேவைக்காக, அண்ணனின் பெட்ரோலுக்காக, அண்ணியின் பெட்ரோலுக்காக நீங்கள் காசை கொடுத்து விட்டு உழைப்பை செலுத்தி விட்டு பொத்தி கொண்டு நீங்கள் ஓரமாக உட்கார்ந்திருக்க வேண்டும்னு ஒரு கட்சியில கொள்கைன்னு சொன்னா மானமும் ரோசமும் இருக்கக்கூடிய எவனாவது ஒருவன் இந்த கட்சியில இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமையப்பன் வெளியே போயிருக்கார். இந்த இடத்த அப்படியே விட்டு இந்த காளியம்மாள்கிட்ட வருவோம். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வீட்டுல உட்கார்றதுக்கு சேர் இல்லாத இந்த காளியம்மா வீட்டுல இன்னைக்கு இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஒரு இசுசு கார் வந்து இருந்து நிக்குது. நல்லா பாத்துக்குங்க. ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி எல்லா வாயிலிருந்து வந்த வார்த்தை பிச்சைக்காரன் பிச்சைக்காரன், சுடுகாட்டுல படுத்து எந்திரிச்சவன், போக்குக்கு யோக்கியது இல்லாதவன், சோத்துக்கு யோக்கியது இல்லாதவன், அவன்கிட்ட பத்து ரூபா கேட்டேன் இவன்கிட்ட பத்து ரூபா கேட்டேங்கிற சொன்ன வாயி இன்னைக்கு ஒவ்வொருத்தன் வீட்டுக்குள்ளேயும் மும்மூணு காரு, ஒரு சீமானுக்கு மூணு காரு, ஒரு சீமாட்டிக்கு ரெண்டு காரு, இப்படி கண்ணங்கரேன்னு சும்மா இருபத்தஞ்சு ஐம்பது லட்ச ரூபா காரை வாங்கி இறக்கிருக்கீங்கன்னா உங்களது வருமானம் என்ன, உங்களோட வெள்ளை அறிக்கையில் இருக்கக்கூடிய வருமானம் என்னன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப தெனாவட்டா என் வீட்டுக்கு நீ வந்துட்டு என்னையே நீ அனுப்புன முறைப்படி என் வீட்டுக்கு நீ ஐடி ரெய்டு தானே விட்டுருக்கணும். உண்மைதான், மாற்று கருத்தே கிடையாது. அதுவும் வரும், அதுக்கான காலமும் ரொம்ப தூரத்துல இல்ல, கனிந்து தொங்கும். ஏன்னா நீங்க பண்ணிருக்கக்கூடிய அல்ட்ராசிட்டி அப்படி போடுறவன் வர்றவன் எல்லாத்திட்டையுமே சீட்டிங் அடிக்கிற மாதிரிக்கு அவனுடைய ஆசைகளை ஒருவனுடைய ஒருவனை ஏமாத்தணும்னா முதல்ல அவனுடைய ஆசையை தூண்டணும்னு ஒரு படத்துல டயலாக் வந்துச்சு. அந்த மாதிரி உனக்கு தமிழ் ஈழத்தை வாங்கி தரேன், மாங்காவை வாங்கி தரேன்னு சொல்லி அங்க அப்பாவிகளை ஏமாத்தி ஏமாத்தி ஏறி சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு கண்ட பக்கம் பணத்தை வாங்கி குமிச்சுக்கிட்டு இங்கே வந்து வாங்கிட்டு அதிகாரத்தின் பின்ன அதிகாரத்துக்கு கீழே இந்த சூவா நக்கிக்கிட்டு எவ்வளவு கேடுகட்ட எச்சத்தனமான வேலையை செஞ்சுக்கிட்டு நீங்க எல்லாம் வந்துக்கிட்டு இந்த இந்த தமிழ் சமூகத்துக்கு மாற்றுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. முக்கியமான மாற்றுங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களை ஓட ஓட ஒரட்ட விரட்டக்கூடிய வேலையை இங்கே நாங்கள் செஞ்சிட்டு இருக்கோம். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய இந்த இந்த காளியம்மாள் வரைக்கும் பிஜேபியோடைய எடுபுடி அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. உட்கார்றதுக்கு சேர் இல்லாத ஆளுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு எப்படி கார் வந்துச்சுன்னா அத்தனையும் பிஜேபி நாக்பூருடைய உபயம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. இதை விட உள்ளடி கட்சிக்குள்ளே பெரிய சண்டை என்னன்னு கேட்டீங்கன்னா, சீமானுக்கு ஒற்றை தலைமைக்கு கீழே யாராவது போட்டியாக வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுல அண்ணி மிக மிக தெளிவாக இருக்கிறார். அதனால நீங்க எல்லாருமே வந்து தொகுதியில நின்று மக்களின் மேம்பாட்டுக்காக நீங்க உழைச்சு ஓடா போறதுக்கு முன்னாடி முதல்ல உங்களது பீஸை பிடுங்கிறதுக்கு அங்க அண்ணி மிகப்பெரிய கொரடுகள் எல்லாம் வச்சிட்டு இருக்காங்க. அப்படிதான் பாத்திமா ஃபர்கானாவுடைய பல்ல புடுங்கி இப்ப இருக்கிற இடம் தெரியாத அளவுக்கு ஆக்கியிருக்காங்க. காளியம்மாக்கா நல்லா தெரிஞ்சுக்கங்க, போய் யூடியூப் எல்லாம் திறந்து பாருங்க, உங்களுடைய படம் தான் ஃபுல்லா ஓடுது. அடுத்த டார்கெட்டு உங்க பல்ல புடுங்கிறது தான் கயல்விழி அன்னைக்கு முக்கியமான செக் பாயிண்ட்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால நீங்க முதல்ல கட்சியில தன்னை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய வேலையை செய்யுங்க. வெளியில வந்துகிட்டு எல்லாத்துக்கும் வயிற்று போக்கு ஓடுதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, உண்மையான வயிற்று போக்கு உங்களுக்கு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால ஹாஸ்பிட்டல்ல போய் நல்லபடியா அட்மிட் ஆகிக்கங்க. எல்லாரும் வந்து நீங்க ஒரு பெண், இப்ப ஒரு நல்ல பேச்சாளர் அப்படிங்கிற இடத்துல விசாரிப்பாங்க. அதனால எங்க மேல எல்லாம் பழிய போறதை விட்டுவிட்டு முதல்ல நீங்களும் உங்க சிந்தனையும் உங்க கட்சியும் குணமாகி வெளியில வர்றதுக்கான வேலையை செய்யுங்க.
ஆரம்பிக்கலாங்களா?